வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சங்கரன்புதூர் மக்களை வஞ்சிக்காதே.
சங்கரன்புதூர் மக்களை வஞ்சிக்காதே.
தமிழக அரசை, இந்து அறநிலையத்துறையே.
தமிழக அரசை,
சங்கரன்புதூர் மக்களுக்கு மன்னர் காலத்தில் வழங்கப்பட்ட கோயில் நிலத்தை மக்களுக்கே வழங்கிடு.
கையோதி சத்தம் 350 வருஷமாட்டு இந்த ஊர்ல இருக்கணும். கையோதி சத்தம் போடுங்க.
கோயில் நிலத்தை மீட்கும் வரை போராடுவோம்.
கோயில் நிலத்தை மீட்கும் வரை போராடுவோம்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் இங்கே சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே குடியிருந்து வருகிறார்கள். எங்களுக்கு என்று குலதெய்வம் தேவைப்பட்டதனால் நாங்கள் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குலதெய்வத்தை இங்கு நிர்மாணித்து அந்த தெய்வத்தை நாங்கள் வழிபட்டு வருவோம். இந்த கோயிலுக்குள்ளே வெளிநபர்கள் யாரும் அனுமதி கிடையாது. வெளிநபர்கள் யாரும் பூஜை செய்ய முடியாது. உண்டியல் எதுவும் கிடையாது. இந்த ஊர் நிலத்து கோயில் உள்ள நான் எங்களுடைய பூர்வீக அந்த குடும்ப நிலத்தில் தான் நாங்கள் பயிர் செய்து அதில் கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டு தான் இந்த குலதெய்வத்தை நாங்கள் வழிபட்டு வருகிறோம். எனவே குலதெய்வம் கோயிலுக்குள்ள இந்து சமய அறநிலையத்துறை புகுவது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது என்பதை தங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அவங்க நோட்டி 15/5/2024 இன்றைக்கி இந்த இடங்கள்லாம் ஏலம் விடுறதாட்ட சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அமைப்பு சாரா கோயில்கள் 94 இருக்கும்போது இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைக்குள்ள இந்த கோயிலை மட்டும் அவர்கள் குறிவைத்து, ஏன்னா இதில் அதிகமான வருமானம் வருகிற என்ற ஒரே காரணத்துக்காக இந்த வருமானத்தை அவர்கள் அரசாங்கம் எப்படியாவது எடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவும் இந்த மக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இதை அவர்கள் தவிர்க்கவும். அதனால் இன்றைக்கு இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த HRNC-உடைய முயற்சியை முறியடிப்பதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்தியுள்ளோம்.
சரி. உங்கள் பேர்?
என் பேர் டி பழனிவேல்.
ஆ, ரைட்.